100 metre தொலைவில் நடந்துச்சு. ஏங்க 100 மீட்டர்னா என்னது? இங்க இருந்து அமெரிக்காவுக்கு உள்ள தூரமா அது? 100 மீட்டரா? 100 மீட்டர்னா பார்த்தா தெரியாதா? அவ்வளவு போலீஸ்காரங்க மத்தியில வச்சு வெட்டுறா. பகல நீதி அரசர்கள் எல்லாம் கோர்ட்டுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய நேரம் வந்துட்டு இருக்காங்க. ஏராளமான பல நூறுக்கணக்கான வக்கீல்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வச்சு வெட்டுறாங்க. அதை விட இன்னொரு பெரிய பொய் என்ன அப்படின்னா, அதுல ஒரு குற்றவாளியை நாங்க பிடிச்சிட்டோம். எவன் பிடிச்சாங்க? கோவை குண்டு வெடிப்பு குற்றவாளி, முக்கிய குற்றவாளி அல்வுமா பாஷா, அவன் முஸ்லிம் பயங்கரவாதி. அவனுடைய இதுக்கு வந்து இறுதி ஊர்வலத்துக்கு வந்து ஒரு பெரிய அனுமதி கொடுத்து அதுக்கு போலீஸ்காரங்க பாதுகாப்பு. சார், கேவலமா இல்லையா இது? பயங்கரவாதிக்கு போலீஸ்கார பாதுகாப்பு. பயங்கரவாதியை வந்து ஜெயில இருந்து வெளியிடணும்னு சட்டமன்றத்தில் தீர்மானம். பயங்கரவாதியை வந்து கவர்னர் வந்து வெளியிட மறுத்துட்டார். அது காரணம் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். இவர் கவர்னர் போய் இது கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல முக்கிய குற்றவாளி பாஷா, இவனெல்லாம் வெளியே விட்டா இது சரியா இருக்காது, இது வந்து இப்படிப்பட்ட 58 பேரை கொலை செய்தவன், அதே மாதிரி RSS அலுவலகத்தில் குண்டு வச்சவன், இவ்வளவு கொடூர குற்றத்தில், அது கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு குற்றத்திலேயே முக்கிய குற்றவாளி அவன். நேற்றுக்கு நெல்லையில் நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு சாமானியனா என்ன தோணுச்சு தெரியுமா? இவ்வளவு போலீஸுக்காரங்க துப்பாக்கியெல்லாம் வச்சு நின்ற பிறகும் அதுல பலர் வந்து அவங்க வந்து ஓடி போய் ஒளிஞ்சாங்க அப்படின்னா இந்த இது வந்து ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. சன் டிவியில் வேலை பார்க்குறவன், கலைஞர் டிவியில் வேலை பார்க்குறவன், முரசொலியில் வேலை பார்க்குறவன், இந்த தீக்கதிர்னு ஒரு டாய்லெட் பேப்பர் இருக்குல்ல அதில் வேலை பார்க்குறவன், இவன் தான் பத்திரிகையாளர். முடிஞ்சு போச்சா? அதில் வந்து தலைவர் அவர், அதில் வேற பாராட்டு. அவ்வளவு தகவல்களை வந்து அண்ணாமலைங்கிற பாஜகவினுடைய மாநில தலைவர் எடுத்து சொல்லும் போது தமிழகத்துல காவல்துறையை தன் கட்டுப்பாட்டை வைத்திருக்கக்கூடிய ஸ்டாலின் சின்ன மேடம் என்னத்தை செய்துட்டு இருக்காரு, என்னத்தை புடுங்கிக்கிட்டு இருக்காருன்னு நம்ம கேட்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கே இவர் எச்சரிக்கை கொடுத்திருக்கான் அப்படிங்கறத நேற்றுக்கு அண்ணாமலை சொல்லி தானே வெளியே தெரியுது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கே வந்து நீங்க கோயம்புத்தூருக்கு வந்தா உயிரோடு நீ இருக்க மாட்டா சொல்லியிருக்கானே, அல்வுமா பாஷா சொல்லியிருக்கானே. இதெல்லாம் தமிழக அரசுக்கு தெரியுமா தெரியாதா? இங்கிருந்து சென்னையில இருந்து புழல் ஜெயில இருந்து கொண்டு போய் கோயம்புத்தூர்ல கோர்ட்ல அப்பியர் ஒரு கேஸ்ல வந்து வழக்குல அப்பியர் பண்ணிட்டு அங்கிருந்து திருப்பி சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து நேரம் ஆகி போச்சு, அதனால கோயம்புத்தூர்ல நைட்டு தங்க வச்சுட்டு பகலை நம்ம கூட்டிட்டு போகணும்னு சொன்னா நான் கோயம்புத்தூர்ல தான் இருப்பேன்னு அவன் சொல்றான்னா அவன் என்ன அழுத்தம் அவனுக்கு? நான் அங்கதான் இருப்பேன் அப்படின்னா அப்புறம் கோயம்புத்தூர்ல உள்ள மற்ற கைதிகள் எல்லாம் 150 பேர் இருக்காங்க, நான் அவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் வரேன்னா இது என்னது மாமியார் வீடா இது?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
தமிழகத்தில் தொடர்ச்சியாக அந்த சட்ட ஒழுங்கானது மிகப்பெரிய கேள்விக்குரிய விஷயமா மாறிட்டு வருது. நேற்றைய தினம் நெல்லையில் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாகவே ஒரு இளைஞர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. ஆனால் இங்கே ஆளுகின்ற திமுக அரசாங்கம் வந்து சட்ட ஒழுங்கு சீராக தான் இருக்குது, இது தனிப்பட்ட காரணமாக நடந்த ஒரு படுகொலை அப்படின்ற ஒரு சப்பக்கட்டு கட்டுறதை நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க? அது
தமிழகம் வந்து சட்ட ஒழுங்குல ரொம்ப மோசமாக போயிட்டுங்கிறது கடந்த பல மாதங்களுக்கு முன்னாடியே போச்சு. ஒரு ஆசிரியைக்கு வந்து வகுப்பறையில் பாதுகாப்பு இல்லை, ஒரு டாக்டருக்கு ஆஸ்பத்திரியில் பாதுகாப்பு இல்லை, வக்கீல்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. வக்கீல்களுக்கு வந்து ஓசூரில் கடந்த சில ஒரு மாதம் தான் இருக்க வேண்டாம், ஓசூரில் கோர்ட்டு வாசலில் போட்டு அங்கே வெட்டிட்டு போனாங்க, வெட்டி கொலை பண்ணாங்க. இப்போ நீங்கள் நெல்லையில் வந்து கோர்ட்டு, அதாவது நெல்லை கோர்ட்டு வாசலில் வச்சு வெட்டியிருக்காங்க. சென்னை நீதியரசர்கள் SM Subramaniam அப்புறம் குமரப்பன் இவங்க வந்து தானாக முன் வந்து நெல்லையில் நேற்றுக்கு நடந்த விஷயத்த அந்த பட்டப்பகலை ஒரு 30-40 போலீஸ்காரங்க முன்னிலையில், அவ்வளவு சிசிடிவி கேமரா முன்னிலையில் கோர்ட்டு வளாகத்தில் நடந்த இந்த படுகொலையை தானாக முன் வந்து விசாரிச்சிருக்காங்க. அதில் வந்து தமிழக அரசு சார்பில் வந்து அரசு வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா இவர் போய் அப்பியர் ஆகி ஆஜராகி அது வந்து தனிப்பட்ட விஷயத்தினால நடந்தது. அப்போ தனிப்பட்ட விஷயத்துலன்னா அப்போ நடக்கலாம், கோர்ட்டுக்குள்ளே போட்டு வெட்டலாம், முதலமைச்சருக்கு அலுவலகத்தில் வச்சு வெட்டினாலும் வெட்டலாம், அதை வந்து தனிப்பட்ட விஷயமாயிரும், அப்படிதானே? அது சட்டம் ஒழுங்குக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இங்கே கோர்ட்டில் இல்லைங்க, கோர்ட்டில் வந்து நீதியரசர்கள் ஏற்கனவே உள்ள உத்தரவுப்படி நீங்கள் பாதுகாப்பு சரியாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. போலீஸ்காரங்க அங்கே நின்றுருக்காங்க, துப்பாக்கியெல்லாம் வச்சு நின்றுருக்காங்க. எதுக்கு அது குக்கு சுடுறதுக்கு வச்சிருக்காங்களா? அப்போ இதெல்லாம் இதில் வேற இவங்க அரசு தரப்புல சொன்ன வழக்கறிஞர் சொன்ன பதில் வந்து வேடிக்கையாக இருந்துச்சு. 100 மீட்டர் தொலைவில் நடந்துச்சு. ஏங்க 100 மீட்டர்னா என்னது? இங்க இருந்து அமெரிக்காவுக்கு உள்ள தூரமா அது? 100 மீட்டரா? 100 மீட்டர்னா பார்த்தா தெரியாதா? அவ்வளவு போலீஸ்காரங்க மத்தியில வச்சு வெட்டுறா. பகல நீதி அரசர்கள் எல்லாம் கோர்ட்டுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய நேரம் வந்துட்டு இருக்காங்க. ஏராளமான பல நூறுக்கணக்கான வக்கீல்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வச்சு வெட்டுறாங்க. அதை விட இன்னொரு பெரிய பொய் என்ன அப்படின்னா, அதுல ஒரு குற்றவாளியை நாங்க பிடிச்சிட்டோம். எவன் பிடிச்சாங்க? யாரு பிடிச்சது? அங்க உள்ள வக்கீல்கள் பிடிச்சாங்க. போலீஸ்காரங்க எங்க பிடிச்சாங்க? வக்கீல்கள் எல்லாம் போய் அந்த தப்பி ஓடினவரை மடக்கி பிடிச்சி ஒருத்தனை கையில பிடிச்சி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு போலீஸ்காரங்க வந்து நாங்க தான் கைது பண்ணனா. இதெல்லாம் கேலி குத்தா இல்லையா? அப்பட்டமா இருக்கு விஷயம். வக்கீல்கள் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க நெல்லையில, நேற்று உடனே கொடுத்துருக்காங்க. என்ன நடந்ததுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவ்வளவு நடந்த பிறகு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி வந்து இந்த கேடுகட்ட தமிழக அரசாங்கம் வந்து கோர்ட்ல இப்படி போய் பொய்ய சொல்லுதுன்னா இதெல்லாம் ரொம்ப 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 மோசமான நிலைமையில தமிழகம் வந்து பயங்கரவாதிகளுக்கான அரசாங்கம் இது. கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளி, முக்கிய குற்றவாளி அல்வுமா பாஷா, அவன் முஸ்லிம் பயங்கரவாதி. அவனுடைய இதுக்கு வந்து இறுதி ஊர்வலத்துக்கு வந்து ஒரு பெரிய அனுமதி கொடுத்து அதுக்கு போலீஸ்காரங்க பாதுகாப்பு சார். கேவலமா இல்லையா இது? பயங்கரவாதிக்கு போலீஸ்கார பாதுகாப்பு. பயங்கரவாதியை வந்து ஜெயில இருந்து வெளியிடணும்னு சட்டமன்றத்தில் தீர்மானம். பயங்கரவாதியை வந்து கவர்னர் வந்து வெளியிட மறுத்துட்டார். அது காரணம் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். இவர் கவர்னர் போய் இது கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல முக்கிய குற்றவாளி பாஷா, இவனெல்லாம் வெளியே விட்டா இது சரியா இருக்காது, இது வந்து இப்படிப்பட்ட 58 பேரை கொலை செய்தவன், அதே மாதிரி RSS அலுவலகத்தில் குண்டு வச்சவன், இவ்வளவு கொடூர குற்றத்தில், அது கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு குற்றத்திலேயே முக்கிய குற்றவாளி அவன், அவனை வந்து எந்த காரணத்தை சொல்லியும் வெளியே விடக்கூடாதுன்னு சொன்னதுனால அதை வந்து கவர்னர் கவனத்துக்கு கொண்டு போனதுனால கவர்னர் அதை தூக்கி குப்பையில போட்டார், நிறுத்தி வச்சார். நிறுத்தி வச்சதுனால அதை பண்ண முடியல. ஆனா உடனே இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் என்ன எத்துவாளித்தனம் பண்ணாங்க, உடனே வந்து நீ கவர்னர் விடலை இல்லைன்னா நாங்க விடுறோம், எங்க அதிகாரத்தை பயன்படுத்தி, இதுதானே இதுக்கு பேர் தானே திமிருங்கிறது, இதுதானே வந்து அம்பேத்கருடைய சட்டத்தை கேலி கூத்தாக்குறது. உடனே பறையில விட்டாங்க. 1.5 வருஷமா அந்த ஆள் பறையில இருந்திருக்கான் வெளியே. அது எப்படிங்க அது? கோர்ட் வளாகத்துல எல்லா இடமும் ஆஸ்பத்திரி இருக்கு, உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரியில அங்க பார்க்கலாமே. இல்ல கோர்ட்ல முடியல, இது மேல் சிகிச்சைக்கு போனா அவங்க கொண்டு போக போறாங்க. நீங்க எப்படி சார் கொடுத்தீங்க? இதான் குற்றவாளிகளுக்கான அரசு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இவங்க வந்து அதை ராஜீவ்காந்தி கொலையாளியும் இவங்க தான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு நடந்தாங்க. பேரறிவாளன் அவன் யாரு? அவன் குற்றவாளி. ராஜீவ்காந்தியை கொலை செய்ததில் அவனும் ஒருத்தன் அக்யூஸ்டு நிரூபிக்கப்பட்டான்.
இல்லை, இந்த இடத்துல எதிர்கட்சிகள் என்னதான் கேள்வி எழுப்பினாலும் இங்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதினு ஒருத்தர் இருக்காரு, எதிர்கட்சிகள்லாம் சட்ட ஒழுங்கை பத்தி பேசுறதுக்கான தகுதியே இல்லைன்ற மாதிரியெல்லாம் ஒரு பேட்டி கொடுக்குற பார்க்குறோம் இல்லை நம்ம.
தகுதி இல்லாதவங்களெல்லாம் கொண்டு போய் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அப்புறம் அமைச்சர்கள், சட்ட அமைச்சர் எல்லாம் வச்சீங்கன்னா இப்படித்தான் கேள்வி கேட்பாங்க சார். இவங்களுக்கு என்ன தகுதி சார் இருக்கு? எதிர்கட்சின்னா கேள்விதான் சார் கேட்பாங்க. அவங்களுக்கு வேற வேலை இல்லை. டாக்டர் ராமதாஸ் கேள்வி கேட்கிறாரு, டெய்லி அறிக்கை விடுறாரு, குற்றச்சாட்டு உங்களுடைய தவறுகளெல்லாம் சுட்டி காணிக்கிறாருன்னா அவருக்கு வேற வேலை இல்லை, முடிஞ்சு போச்சு. இழிவுபடுத்துறது தானே சார் இவங்க வேலையை. யார் யாரெல்லாம் கேள்வி கேட்குறாங்களோ அவங்கள வந்து ஒன்று மிரட்டணும், இல்லைன்னா உருட்டணும், இல்லைன்னா இழிவுபடுத்தணும். இது கொச்சைப்படுத்துற விஷயம் தானே இது. ஒரு அமைச்சருக்கு தகுதியா இருந்தா இப்படி எல்லாம் பேசுவாங்களா? சட்டம் ஒழுங்கு இங்க நடந்து போச்சுன்னா அதுக்கு வந்து அடுத்து நடக்காம இருக்கிற வழியை பார்ப்பாங்க சார். குற்றவாளிகளின் கூடாரம், பயங்கரவாதிகளின் கூடாரம், கற்பழிப்பு இது பண்றவனுடைய கூடாரமா தமிழகம் இருக்கு, கஞ்சா விற்கிறவனுடைய கூடாரமா தமிழகம் இருக்கு. அதுவும் குறிப்பா திமுக காரன் தான் அவ்வளவு ஈடுபடுறான். எப்படி இருப்பாங்க? நேற்றுக்கு நெல்லையில நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு சாமானியனா என்ன தோணுச்சு தெரியுமா? இவ்வளவு போலீஸுக்காரங்க துப்பாக்கி எல்லாம் வச்சு நின்ற பிறகும் அதுல பலர் வந்து அவங்க வந்து ஓடி போய் ஒளிஞ்சாங்க அப்படின்னா இந்த இது வந்து ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எங்க இருந்தோ ஒரு உத்தரவு கொடுத்து இந்த மாதிரி வெட்டுவாங்க, அது கோர்ட்டு வாசல்ல போட்டு வெட்டுவாங்க, நீங்க வந்து கண்டுக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு அது வந்தது யாரு? ஒரு அக்யூஸ்ட், அவரு ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டவர், கொலை செய்யப்பட்ட இளைஞர், ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் கொலையில. சரி, அவரை கோர்ட்டுக்கு கூட்டு வராங்க. சும்மா நீ கிளம்பி வா, வந்து அப்பியர் ஆகுனே சொல்லுவாங்க. அது கூடால ரெண்டு போலீஸ்காரங்க துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்போட தானே கூட்டிட்டு வருவாங்க. அப்படிதாங்க நடைமுறையில இருக்கு. அவங்க துப்பாக்கி எங்க போச்சுது? ஏன் சுடல அது? இல்ல அங்க நின்ன டிஎஸ்பி, அப்புறம் வந்து இன்ஸ்பெக்டர், அப்புறம் வந்து சப் இன்ஸ்பெக்டர்ஸ், இன்னும் நிறைய பேர் நின்றுருக்காங்கல்ல. ஒரே ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் கூட ஓடி வந்ததா சொல்றாங்க. அவர் ஒரு ஆள் மட்டும்தான் இவனை பிடிக்கிறதுக்கு, இவனை வெட்டும் போது தடுக்கிறதுக்கு முனைப்போட ஓடி வந்தது. பாக்கி எல்லாரும் ஒதுக்கி இருக்காங்க. அப்படின்னா ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுக்கு வந்திருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மறைமுகமாக வந்திருக்கு, இந்த மாதிரி கொலை பண்ணுவாங்க, நீங்க கண்டுக்காதுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதை விட கேவலமா வேற எங்கேயா நடத்த முடியுமா? அசிங்கமா இல்லையா இது? இதெல்லாம் இன்னொரு விஷயம் கேட்குறேன். இந்த மாதிரி வந்து இந்த குறிப்பிட்ட குற்றவாளி அந்த இளைஞனை வந்து கொலை செய்ய போறாங்க, அதுக்கு ஒரு சதித்திட்டம் தீட்டுறாங்க, அதுல அது சம்மந்தப்பட்டவெல்லாம் வாராங்க, வரப்போறாங்கிறதெல்லாம் வந்து புலனாய்வுத்துறை, உளவுத்துறைன்னு ஒன்று வச்சிருக்கீங்களா? அந்த உளவுத்துறை என்ன வேலை பார்த்துட்டு கிடக்கு? அவங்களுக்கெல்லாம் அப்ப அது தெரியாதா? தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு சின்ன சின்ன கிராமத்துல உள்ள ரேஷன் அரிசி கடத்தல் முதற்கொண்டு அவங்க கரெக்டாக அந்த இதை தகவலை கண்டுபிடிச்சிடறாங்க. அங்கே கிடைக்கிற தகவலை எடுத்து மேலதிகாரிகள் கொடுக்குறாங்க. மேல் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? இதே தான் இதுலையும் நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு பெரிய தப்பு நடந்து வந்தா இவங்க திட்டமிட்டு கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து போலீஸ்காரங்க அவங்க போட்ட திட்டத்துக்கு போலீஸ்காரங்களும் கண்டுக்காதுங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் அப்படித்தான் நான் வந்து இதை பார்க்குறேன். என்னுடைய பார்வையில் அப்படித்தான், எனக்குடைய சந்தேகம் தான் அது. ஆனால் உண்மையில அந்த சந்தேகத்தை நிராகரிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ போலீஸ்காரங்க ஒதுக்க மாட்டாங்க சார். நிறைய ட்ரைனிங் எடுத்த எல்லாருமே போலீஸ் ட்ரைனிங் முடிச்சு வந்தவங்க, அவங்களுக்கு தெரியும் ஒரு குற்றவாளியை ஒருத்தர் கொலை நடக்குதுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். போலீஸ் ஆண் காவலர்களும் இருந்திருக்காங்க, பெண் காவலர்களும் இருந்திருக்காங்க. இவ்வளோ பேர் நின்ன பிறகு இது நடந்திருக்கு அப்படின்னா இதை வந்து தானாக ஹைகோர்ட்டே முன் வந்து எடுக்குது அப்படின்னா அதுல எத்தனை கேள்வி கேட்டிருக்கு தமிழக அரசு. இதை அதாவது இந்த காமராஜர் காலத்துல இருந்த மாதிரியான அரசியல்வாதிகள் தமிழகத்துல ஆட்சி செய்த மாதிரி இப்ப இருந்திருக்கும் அப்படின்னா நேற்றுக்கு ராஜினாமா பண்ணியிருப்பார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள். பதவியை ராஜினாமா பண்ணிருவாரு. அந்த துறைக்கு அவர் தான் அமைச்சர்.
ஈரோட்டில் மக்களை சந்திக்கும் போது கேட்குறாரு, இந்த ஆட்சி சிறப்பாக இருக்கா எப்படின்றத கேட்குறாங்க. மக்களும் சிறப்பாக இருக்குன்றத பதில் சொல்கிறாங்கல்ல.
ஆமா, திமுக காரன் நீங்க செட் பண்ணி 4 பேரை கொண்டு விட்டீங்கன்னா அவங்க அதானே சார் சொல்லுவாங்க. நீங்க வந்து செட் பண்ணி விடாம நீங்க வந்து விழுப்புரத்துல போய் கேளுங்க. விழுப்புரத்துல நேரே திடீர்னு ஒரு இடத்துல போய் நின்று இந்த கிராம மக்கள்கிட்ட பேசுங்க நீங்க, அப்ப சொல்லுவாங்க. சரி, அவங்க சிறப்பா இருக்கு இல்லைங்கிறது இருக்கட்டும், முதலமைச்சர் தெரியாதா சிறப்பா இருக்கா இல்லைன்னு தெரியாதா அவருக்கு?
என்ன சார், அதாவது பத்திரிகைகள் எல்லாம் நாங்கள் கையில் வச்சிருக்கோம், தொலைக்காட்சிகள் எல்லாம் கையில் வச்சிருக்கோம், தொலைக்காட்சி அதிபர்கள் எல்லாம் கையில் வச்சிருக்கோம், அங்கே வேலை பார்க்குற ஊழியர்கள் எல்லாம் கையில் வச்சிருக்கோம், இது போதும். பத்திரிகையாளர்களுக்கு நாங்கள் வந்து குடும்ப நல நிதி உயர்ந்தால் 15 லட்சம் இதெல்லாம் நாங்கள் அறிவிச்சிட்டோம், அதனால் அது போதும். அந்த பத்திரிகையாளருங்கிற பேரில் இருக்கிறது யாரு? தினத்தந்தியில் வேலை பார்க்குறவங்க பத்திரிகையாளர் கிடையாது, தினமலரில் வேலை பார்க்குறவங்க பத்திரிகை கிடையாது. ரெண்டு தானங்க பெரிய பத்திரிகை தமிழ்நாட்டில். இந்த ரெண்டு பத்திரிகையில் உள்ளவங்களும் நிர்வாகிகள்ல கிடையாது. அப்போ யார் தான் இருக்கா? சன் டிவியில் வேலை பார்க்குறவன், கலைஞர் டிவியில் வேலை பார்க்குறவன், முரசொலியில் வேலை பார்க்குறவன், இந்த தீக்கதிர்னு ஒரு டாய்லெட் பேப்பர் இருக்குல்ல அதில் வேலை பார்க்குறவன், இவன் தான் பத்திரிகையாளர். முடிஞ்சு போச்சா? அதில் வந்து தலைவர் அவர், அதில் வேற பாராட்டு இவங்களுக்கு விளக்கமா இது. அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்கள் எல்லாம் மடையர்கள், நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்க. கோயம்புத்தூர்ல கோட்டை ஈஸ்வரன் கோவில் முன்னாடி வாசல்ல நடந்த கார் வெடிகுண்டை வந்து சிலிண்டர்னு நாங்க சொல்லுவோம், நம்புவாங்க. நம்ப வச்சாங்களே, அதுக்கு விவாதம் நடத்துனாங்களே, இந்த கும்பல் நடத்தி அது சிலிண்டர் வெடிகுண்டு தானே கட்டமைச்சாங்களே. ஆனா இப்ப அது தெரியுது இல்ல, ஒரு இடத்துல இல்ல 7 இடத்துல வைக்கிறதாக இப்ப அண்ணாமலை வெளியே சொன்ன பிறகு தெரியுது இல்ல. அவங்க திட்டம் வந்து 7 இடம், ஒரு இடம் இல்ல 7 இடம் துணிக்கடை. அதுல ஒரு முக்கியமான இடம் என்னது? அதாவது அங்க உள்ள கமிஷனர் ஆபீஸ்ல குண்டு வைக்கிறதுக்கு அவன் டார்கெட் பண்ணியிருக்கான். இதையும் பாஜக தானே எடுத்து சொல்லியிருக்கு, என்ஐஏ கிட்ட சொல்லியிருக்கு, சொல்லி தடுத்து.
இதையெல்லாம் சத்தியமங்கலம் காட்டுக்குள்ள உட்காந்து அவங்க பிளான் பண்ணதா வந்து அண்ணாமலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமா, அண்ணாமலை வந்து அந்த தகவலெல்லாம் எடுத்து சத்தியமங்கலம் காடே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள போயிட்டு அந்த காட்டுல இருந்து அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு, அதாவது நேத்தை சுத்தமா அதில் உள்ள டீட்டெயில்டா பேசினாரு. அவ்வளவு தகவல்களை வந்து அண்ணாமலைங்கிற பாஜகவினுடைய மாநில தலைவர் எடுத்து சொல்லும் போது தமிழகத்துல காவல்துறையை தன் கட்டுப்பாட்டை வைத்திருக்கக்கூடிய ஸ்டாலின் சின்ன மேளம் என்னத்தை செய்துட்டு இருக்கார், என்னத்தை புடுங்கிக்கிட்டு இருக்காருன்னு நம்ம கேட்கலாம். மக்களாக நாம அப்படிதான் கேட்க முடியும், ஸ்ட்ரைட்டாக தான் கேட்க முடியும். என்னத்தை புடுங்கிட்டு இருக்கான்னு கேட்டாலும் இங்கே சூறு சொன்னெல்லாம் வராது. இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சிங்க, எதிர்கட்சியில என்ன சட்டசபையில 4 4 எம்எல்ஏ தான், அதுலேயே வந்து ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி அவ்வளவுதான் அண்ணாமலை அவர்கள். அவருக்கு கிடைக்குது தகவல், அவர் எடுத்து இதை வந்து என்ஐக்கு கொடுக்குறாரு, இந்த மாதிரி பண்ண போறாங்க, இதை தடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கு ஏற்பாடு பண்றாங்க, அதுக்கு முயற்சி பண்றாங்க, தடுக்கிறாங்க. அப்ப தமிழக காவல்துறை என்ன செஞ்சுட்டு இருக்கு? கட்டி போட்டிருக்கு. அவ குண்டு வச்சா வச்சுட்டு போட்டு வைக்கட்டு, அவங்க எதிர்பார்ப்பே எத்தனை குண்டு வைக்கணும்னு தான் எதிர்பார்க்கறாங்க.
இல்ல, நேற்று பேசும்போதே கோவையில் அண்ணாமலை அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றாரு. அமித்ஷா அவர்களுக்கு கோவைக்கு என்ஐஏ வேணும் அப்படின்றதுக்காக கடிதம் எழுதியிருந்தேன், இப்ப அதுக்காக பதில் கடிதமும் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்ற பதிலையும் அவர் பதிவு பண்ணியிருந்தாரு.
ஆமா, கோயம்புத்தூர்ல கண்டிப்பா வேணும்ல, கண்டிப்பா பண்ணி ஆகணும்ல சார். அதாவது ஒரு விஷயத்தை நீங்க பாத்துடுங்க, கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்பு நடந்தது. அந்த குண்டு வெடிப்பில் உடைய முக்கிய குற்றவாளி அல்வுமா பாஷா. அந்த 1998 பிப்ரவரி 14 குண்டு வெடிப்பு நடந்தது சார். அங்கே ஏன் சார் முஸ்லீம்கள் ஒருத்தனும் சாவலை? எனக்கு இந்த கேள்வி வந்து பல இடத்துல நான் கேட்டுட்டு எனக்கு இது வரைக்கும் அதுக்கு விடை கிடைக்கவே இல்லை. ஒரு குண்டு வெடிப்பு நடக்கும்போது அதுவும் 18க்கும் மேற்பட்ட இடத்துல குண்டு வச்சிருக்காங்க, எல்லாமே முக்கியமான பஜார்கள். அதாவது இந்த அத்வானிக்கு இங்கே குண்டு வைக்கணும், அந்த மேடையில் வைக்கணும், வச்சாச்சு. அவரு தேவாதீனமாக தப்பிச்சிட்டாருன்னு வச்சுடுவோமே, அந்த இடத்துல வெடிச்சிட்டு இப்போ அவங்க பிளான் என்னது, அத்வானிக்கு குண்டு வைக்கணும். ஒருவேளை அவர் காப்பாற்றப்பட்டு அவரை வந்து ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனால் எந்த ஆஸ்பத்திரி போவாங்க? பக்கத்தில் இருக்க இந்த ஆஸ்பத்திரி போவாங்க, அந்த ஆஸ்பத்திரிலையும் குண்டு வைக்கணும்.
வச்சிருக்காங்க. இங்கிருந்து தப்பிச்சு வந்து அவன் செத்துடணும். யாரை எதை அவன் அத்வானிக்கு டார்கெட் பண்ணது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கே இவர் எச்சரிக்கை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நேற்றுக்கு அண்ணாமலை சொல்லி தானே வெளியே தெரியுது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கே வந்து நீங்க கோயம்புத்தூருக்கு வந்தா உயிரோடு நீ இருக்க மாட்டா சொல்லியிருக்கானே, அல்உமா பாஷா சொல்லியிருக்கானே. இதெல்லாம் தமிழக அரசுக்கு தெரியுமா தெரியாதா? சார், சிவகார்த்திகேயன் இருக்கார்ல நடிகர், இன்னைக்கு பிரபலமான நடிகர் தானே. அவங்க அப்பா தாஸ் வந்து எதுக்கு செத்து, அவர் எப்படி சார் அவருடைய மரணத்துக்கு காரணம் யாரு? இதே அல்உமா பாஷாவும் அன்கோவா தான். எல்லாம் அல்உமா பயங்கரவாதிகள் தான். கோவை ஜெயிலில் கிடந்து டார்ச்சர் கொடுத்தது தான். அவர் சாகிறதே வந்து அது என்று எப்படி இறந்தாருங்கிறது இன்னமும் எனக்கு நம்பிக்கை இல்லை. இவங்க சொல்லக்கூடிய காரணம் வந்து வேற வேற காரணம் சொல்றாங்க. அதுக்கு காரணம் இவங்கிறத காவல்துறையினர் வந்து வெளிப்படையாகவே ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அது எப்படி காரணங்கிறது வந்து ரொம்ப அழுத்தம் ரொம்ப அதிகமாக கொடுத்தனால இவருக்கு வந்து அந்த பிரச்சனை வந்துச்சுங்கிற மாதிரி அதை சொல்றாங்க. அன்னைக்கு அப்படி
காதுல ரத்தம் வந்து மூளை
பாதிச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அது உண்மையிலேயே அடிச்சு மண்டையை உடைச்சாங்களா, அதை மாத்தி இவங்க எப்படி சொல்லிட்டு இருக்காங்களேன்னு நமக்கு தெரியாது. நீங்க எது வேணாலும் இருக்கட்டும் சார், ஒரு இளைஞருக்கு ஏன் சார் அப்படி வரப்போகுது? அவர் வயசு கம்மியா இருக்கும்போது 40-45 வயசுக்குள்ளால எப்படி சார் அதெல்லாம் நடக்கும், சாத்தியப்படும்? அப்போ இதெல்லாம் ஏன் நடந்துச்சு, இது யாரால நடந்துச்சு, இதெல்லாம் வெளியே தெரியுதுல்ல இப்போ. அதே மாதிரி வந்து பல போலீஸ் முன்னாள் அதிகாரிகள் வந்து அந்த கோவை சிறையில், அப்புறம் மதுரை ஜெயிலில் இதெல்லாம் வேலை பார்த்தவங்க கொடுத்த வீடியோக்கள்லாம் நிறைய வெளியே வந்துட்டு இருக்குல்ல, அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாங்கல்ல.
இல்லை, இதே மதுரை ஜெயிலில் ஒரு சம்பவத்தை வந்து நம்ம பதிவு பண்ணி ஆகணும். மதுரை ஜெயிலில் அல்லுமா பாஷா ஒருத்தனை வந்து கூட்டிட்டு போறாங்க. அவனுடைய அந்த குல்லாவை வந்து கழட்ட சொல்றாங்க செக் பண்றதுக்காக. நான் கழட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இருந்தாலும் அந்த ஜெயிலில் இருக்கிற அந்த அதிகாரி கழட்டி சோதனை பண்றாரு. அடுத்த நாளே வந்து அவர் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு ஜெயில் வாசலுக்கு முன்னாடி.
நீ என் தலை, எனக்கு ஒரு தலையில் இருக்க குல்லாவை நீ எடுத்தல்ல, உன் தலையில் இருக்க தொப்பியை நான் எடுக்கிறேன், உனக்கு அதை வந்து தனியாக போகும் உனக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் சேலஞ்சு பண்ணி சொல்லியிருக்கான். மறுநாள் அவனை அந்த போலீஸ் அதிகாரியை வந்து வெட்டியிருக்காங்க, வெட்டி கொன்றிருக்காங்க. தலை தனியாக போகும்போது தலையில் இருக்க தொப்பி தனியாக போயிடுச்சுன்னு சொல்லி நான் அதை பார்த்தேன். அப்போ இது இந்த அளவுக்கு கொடூரமான ஒருத்தன் கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு, அதாவது இங்கேருந்து சென்னையிலேருந்து புழல் ஜெயிலேருந்து கொண்டு போய் கோயம்புத்தூரில் கோர்ட்டில் அப்பியர் ஒரு கேஸில் வந்து வழக்கில் அப்பியர் பண்ணிட்டு அங்கேருந்து திருப்பி சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து நேரம் ஆகி போச்சு. அதனால கோயம்புத்தூர்ல நைட்டு தங்க வச்சுட்டு பகலை நம்ம கூட்டிட்டு போகணும்னு சொன்னா, நான் கோயம்புத்தூர்ல தான் இருப்பேன்னு அவன் சொல்றான்னா அவன் என்ன அழுத்தம் அவனுக்கு, நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னா. அப்புறம் கோயம்புத்தூர்ல உள்ள மற்ற கைதிகள் எல்லாம் 150 பேர் இருக்காங்க, நான் அவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் வரேன்னா இது என்னது மாமியார் வீடா இது? இல்லை, இது என்னது, இது விருந்துக்கு போயிருக்கானோ அப்படின்னா சிறைச்சாலைக்குள்ள நீங்க இந்த அரசாங்கம் வந்தோடனே முதல் வேலை என்ன செய்தாங்க? சிறைச்சாலையில வந்து மெனு பட்டியல் போட்டாங்க. அதானே செய்தாங்க. காலையில இந்த சத்துணவு கொடுங்க, அப்புறம் இடைவேளையில இதை கொடுங்க, மத்தியானத்துக்கு இந்த இந்த இதுல வந்து உணவு கொடுங்க. சிறைச்சாலை சார் அது. சிறைச்சாலையில ஒரு நார்மலான உணவு போறாதா அது? சத்துணவுக்கு முட்டை கொடுங்க, அதை கொடுங்க, இது கொடுங்க, சத்து உள்ளதை கொடுங்க, ஒரு பாலை கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சிக்கு பயன்படுன்னு சொன்னால் ஏற்றுக்கலாம். சரி, ஜெயிலில் எதுக்கு குற்றவாளிகளுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
குற்றவாளிகள்ல நிறைய பேர் குண்டு வைப்பு குற்றவாளி, அவருக்கு நீங்க கொடுத்து ஆகணும்னு நினைக்கிறீங்க, அதானே குண்டு வச்சவன். அதே மாதிரி இந்து இயக்க தலைவர்கள் எல்லாம் வெட்டி போட்டவன் தான் இப்போ உள்ள இருக்கையில நிறைய பேர் அவனை விடுதலை பண்ண முடியல. அதனால விடுதலை பண்ண முடியாத பேரறிவாளன் மட்டும் என்ன செய்தாங்க? அதாவது கோர்ட்டு, நம்ம சட்டத்திட்டங்கள் எல்லா கோர்ட்டு வரைக்கும் நேர சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் என்னென்னலாம் ஜனாதிபதிக்கு மனு கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்து போய் இவன் குற்றவாளி தான் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்று உள்ள இருக்கா. அவனுக்கு வந்து விடுதலை பண்ணணும்னு சொல்லி நீங்க சொன்னீங்க, விடுதலை பண்ணலை. உடனே நீங்க என்ன பண்ணீங்க? பரோல்ல வெளியே வச்சுட்டீங்க. அப்புறம் கடைசியில் வந்து கருணை மனுவில் இல்லைன்னா வந்து உடல் ரீதியான காரணத்தை சொல்லி வெளியே வந்தான், சுப்ரீம் கோர்ட்லேயே விட்டாங்கன்னு வச்சிருங்க, அது வேற. ஆனால் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தான், என்ன பண்ணினீங்க, இவங்க என்ன பண்ணி வச்சிருந்தாங்க? பரோல்ல வெளியே வச்சிருந்தாங்க. அதே தான் அல்உமா பாசாவுக்கும் பரோல்ல வச்சு இந்த கேடு கெட்ட அரசாங்கம் வந்ததுலேருந்து அப்படி தானே பண்ணாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். நேற்றுக்கு வந்து அந்த கோயம்புத்தூர்ல இது வரைக்கும் அந்த மாதிரி பேசினதே இல்லை திரு அண்ணாமலை ஐபிஎஸ். முதல் முறையாக நேற்றுக்கு ஒரு தகவலை வெளியே போட்டு சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி பயங்கரவாதிகள் வந்தாங்க வச்சாங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இன்னொரு தகவலையும் சேர்த்து சொன்னார். வேலூர்ல வந்து ஒரு கட்சி பாஜகவினுடைய ஒரு நிர்வாகியை வந்து வெட்டி கொன்னுட்டாங்க. அதை கொன்னது வந்து திமுக காரன். ஆனால் வந்து காவல்துறையினர் வந்து அது அவர் வந்து அப்படி ஆகலை இப்படி ஆகலை, மண்டையை உடச்சிருக்காங்க அப்படின்னா, இல்லை மண்டையில் அடித்து காயம் இல்லை இப்படி காயம் இல்லைன்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டி கட்டி தப்பிச்சுட்டே போயிட்டு இருந்தாங்க. கடைசியில் திமுகவில் இருந்தே 2 பேரை கொண்டு போய் சரணடைய வச்சிருக்காங்க. சரணடைய வச்சது வந்து அங்கே உள்ள பாஜக தொண்டர்களுக்கு அவர் சரணடைறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சுது. தெரிஞ்ச உடனே அவர் நேரே அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு ஃபோன் பண்ணி, அந்த தொண்டர் பாஜக தொண்டர் வந்து ஃபோன் பண்ணி 2 பேர் இந்த இதில் குற்றச்சாட்டு, அதாவது இதில் குற்றவாளிகள் 2 பேர் வந்து இன்னைக்கு சரண் அடைகிறாங்க. சரண் அடையும் போது வந்து நான் அவங்க 2 பேர்த்தையும் போட்டு தள்ள போறேன், என் குடும்பத்தை நீங்க பார்த்துடுங்க, அவ்வளவுதான். இப்படி ஒரு இந்துக்கார மனசுல இந்த அளவுக்கு ஒரு ஆத்திரம் வருது அப்படிங்கிறத அவர் நேற்று பதிவு பண்ணி நான் பிறகு அவர்களை சமாதானப்படுத்தி வச்சேன்னு சொல்றார். அதுல இன்னொரு வார்த்தையும் சொன்னார். அவர் எக்ஸ் போலீஸ் ஆபீசர், அதை 10 வருஷம் 9 வருஷத்துக்கு மேல வேலை பார்த்தவர். அவர் தெளிவா சொல்றார் ஒரு விஷயத்த, ஒரு கற்பூரத்தை பத்த வைக்கிறது ஈஸி, அணைக்க முடியாதுன்னு சொல்றார். பத்த வச்சுட்டான்னா அவ்வளவுதான், நீ போட்டுற ராசா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா பார்க்க முடியாதா, குடும்பத்தை பார்க்க முடியாதா? ஏங்க அல்வுமா பாசாவுக்கு வந்து ஏராளமான நிதியெல்லாம் கொண்டு வந்து அவன் குடும்பத்துல வந்து எல்லாரும் தொழிலதிபர் ஆயிட்டாங்கங்க. எல்லாரும் வந்து துணிக்கடை அந்த கடை இந்த கடைன்னு அவன் ஃபேமிலியில் உள்ள எல்லாரும் வைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டாங்க. அப்போ உனக்கு வந்து தாங்க குடும்பத்தை நாங்க பாத்துக்கிறோம்னா இவன் என்ன வேணாலும் பண்ணுவானா, இந்துக்காரன் மட்டும் பண்ண மாட்டானா? இந்துக்காரர்களே இளைஞர்களே கிடையாது. 100க்கு 6 பேர் இருக்கக்கூடிய ஒன்னால ஒரு நாயினுடைய வால் வந்து நாயை ஆட்டுமானால் நாய் வாலை ஆட்டுச்சுன்னா என்ன ஆகும்? சுடுகாடு ஆயிரது தமிழகம்.
இல்லை, இவ்வளோ அமைதியாக நேற்று அந்த பேரணி நடந்தும் பேரணிக்கு பின்னாடி அதுக்கு கைது நடவடிக்கையானது இந்த திமுக அரசாங்கம் எடுத்திருக்காங்க இல்லையா?
சார். பயங்கரவாதிகளுக்கான அரசு பயங்கரவாதி ஊர்வலத்துக்கு எல்லாம் அனுமதி கொடுத்துட்டாங்க, போலீஸ் பாதுகாப்பு. ஆனா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இந்த கருப்பு தினமாக அதை கடைபிடிச்சு ஒரு ஊர்வலம் போறாங்கன்னா ஜனநாயகத்துல என்ன, எதுக்கு நீங்க அதை தடுக்கிறீங்க?
ஊர்வலம் போயிட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன வந்து போச்சு? இதுல இருந்து ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிடணும். அதுக்கு வந்த மக்கள், நீங்க மிரட்டுறீங்க, உங்களை வந்து கைது பண்ணிடுவோம், ரிமாண்ட் பண்ணிடுவோம், இதெல்லாம் நீங்க சொல்றீங்க. அதெல்லாம் சொன்ன பிறகு நீங்க என்ன வேணாலும் பண்ணியா அப்படி சொல்லிட்டு அவங்க வந்து முன்னாடி வந்திருக்காங்க. பெண்களெல்லாம் வந்து நிக்கிறாங்க, வயதானவர்களெல்லாம் வந்து நிக்கிறாங்க, துணிஞ்சு வந்து நிக்கிறாங்க. நீ ஜெயில தானே போடுவா, போட்டு போ, அவ்வளவுதானே, நீ என்னத்தை பண்ண முடியும், என்ன வேணா பண்ணு அப்படிங்கிறதுக்கு வந்துட்டாங்க, முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்ப நீங்க இதுல இன்னும் ஒரு உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை பார்த்தவங்க எல்லாம் இந்துக்காரன் இப்ப என்ன முடிவெடுப்பான், திமுகவில் உள்ள இந்துக்காரன் என்ன முடிவெடுப்பான்? நீங்க இவங்க திமுக அந்த கும்பல் நினைக்குது, நாங்க கடைசி நேரத்தில் ஓட்டு ரூபாய் கொடுத்து நாங்க ஓட்டு வாங்கிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு விஷயத்தை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். 96ல ஜெயலலிதா அவர்கள் 2 தொகுதியில நின்னாங்க, 2 தொகுதியில நின்னாங்க, போட்டியிட்டாங்க. 2 தொகுதியிலையுமே ரூபா கொடுத்தாங்க, கொலுசு கொடுத்தாங்க, குடம் கொடுத்தாங்க, அப்புறம் வந்து வெள்ளி கம்மல் ஏதோ கொடுத்தாங்க, வெள்ளி கொலுசு, அப்புறம் இன்னும் என்னெல்லாமோ மோதிரமா என்னெல்லாமோ கொடுத்தாங்க, நிறைய இதெல்லாம் கொடுத்தாங்க, நிறைய பணமும் அள்ளி வீசினாங்க. எல்லாம் பண்ணி 2 தொகுதியிலும் அந்த மாதிரி தோத்துச்சா இல்லையா? ஒரு குறிப்பிட்ட லிமிட்டு வரதா நீங்க பணம் கொடுத்தா ஓட்டு போடுவாங்கிற நிற்பான். அந்த எல்லையை கடந்துட்டு அப்படின்னா நீங்க பணம் கொடுத்தாலும் வாங்குவான், ஆனா ஓட்டு போட மாட்டான், ஓட்டு போட மாட்டான். இது வந்து தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் நான் அந்த பெரிய உதாரணத்தை 96 உதாரணத்தை நான் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து நீங்க என்னதான் பணம் கொடுத்தாலும் சரி, நீ தேவையில்லைன்னு முடிவெடுக்கும் போது பணம் கொடுத்தா சரி, பாமரன் தானே, உங்க அப்பா வீட்டு பணத்தை தர, எங்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சது தானே, குடியா அப்படின்னு சொல்லி வாங்கிடுவாங்க, ஓட்டை மாற்றி போட்டுருவாங்க. அவங்களுக்கு தெரியும் எப்போ இந்த இதை கரெக்டாக 2026 பாருங்க கண்டிப்பாக பண்ணி விடுவாங்க. இந்த 2024 பாராளுமன்றத்தில் தேர்தலையாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு வேணா நீ அங்கே ஓட்டு போடலாம், ஆறாம் எங்களுக்கு ஓட்டு லிஸ்ட்டு தெரியும், நாங்கள் வந்து செக் பண்ணுவோம். உடனே நீ வந்து பிஜேபிக்கோ மற்ற கட்சிகளுக்கோ ஓட்டு, பாஜக திமுகவுக்கு ஓட்டு போடாமல் பிஜேபி ஓட்டு போட்டிருந்தேன்னா எங்களுக்கு பூத்தில் நாங்கள் எடுப்போம், அப்புறம் நாங்கள் உங்களுக்கு நீங்கள் இங்கே இருக்கிறத பார்த்தெல்லாம் மிரட்ட முடியும். 2026 எப்படி மிரட்டுவீங்க நீங்கள்? உங்களை தான் நாங்கள் காயலாங்கடையில் தூக்கி போட்டுருவோமே, அப்புறம் நீங்கள் என்ன வருவீங்களா? அதுவும் குறிப்பாக அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து தமிழக அரசியலில் வந்த பிறகு, பாஜக மாநில தலைவராக வந்த பிறகு எல்லாத்துக்கும் வீரம் வந்திருக்கு. அதனால தான் வீட்டில் இருந்தவங்க எல்லாம் வெளியே வந்து போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கூடிய அளவுக்கு கைதுக்கு தயாராக வராங்க. உத்தரவு கொடுங்க, நான் போட்டு தள்ளுறேன் அந்த 2 பேரையும் அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞர் வாராருன்னா இதை மாதிரி எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் கொதிப்போட இருப்பாங்க, லட்சக்கணக்கில் இருக்காங்க தமிழ்நாட்டில். இந்த கொதிப்பு உண்டு, ரொம்ப வருஷமாவே உண்டு. நான் இளைஞராக இருந்த காலத்துல இருந்தே இதை நம்ம நேரில் பார்த்துட்டு தான் இருக்கோம். அது இப்பவுமே இருக்கு. என்ன ஒரு ஒரு சட்டம் திட்டம் இதெல்லாம் அம்பேத்கர் சட்டத்தை மதிக்கிறது இந்துக்காரனும் பாஜக காரனும் தான் RSS காரனும் தான் மதிச்சுட்டு இருக்கான். இந்த திமுக காரன்ல என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான்? இதைத்தான் சட்டத்துக்கு புறம்பா தான் அவ்வளோத்தையும் செய்துட்டு இருக்காங்க. அதனால அதுல ஒரு விஷயம் நான் என்ன புரிஞ்சுட்டேன்னா, இந்து எழுச்சி ஏற்பட்டுட்டு இருக்கு தமிழகத்தில். இது வந்து அடிநாதம், கீழே அடிப்படையில் கிரவுண்ட் லெவலில் நீங்க கொஞ்சம் துளாவுங்க, நல்லா தெரியும். மகாராஷ்டிராவில் ஏற்பட்டது, அதுக்கு முன்னாடியே பக்கத்து மாநிலமான ஆந்திராவில் ஏற்பட்டது. அங்க ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இந்த குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் 2000 1500 ரூபாயும் கொடுத்துட்டு இருந்தாரு அந்த ஆளு. அதனால ஓட்டெல்லாம் எங்களுக்கு தான் போடுவாங்கன்னு நம்புனாரு. ஆனா அவ்வளவு கோயிலை இடிச்சது, அங்க கூட இந்துக்களெல்லாம் இம்சை பண்ணது, திருப்பதியில போய் விளையாடினது, திருப்பதியில கொண்டு போய் தேவஸ்தானத்துல கொண்டு போய் கிறிஸ்தவங்கள் எல்லாம் உள்ள புகுத்துனது, இந்து வழிபாட்டு முறையை சீரழிச்சது, எல்லா இதையும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவ சர்ச்சுகளா கட்டிட்டு போனது எல்லாத்தையும் இந்து கோயிலுக்கு மேலே கட்டியிருக்காங்க ஆந்திராவில். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. கரெக்டா வந்து என்ன சந்திரபாபு நாயுடுக்கு எதிர்காலமே இல்லைன்னு சொன்ன சந்திரபாபை தூக்கி கொண்டு உட்கார வச்சுட்டாங்க. நடந்துச்சா இல்லையா? பாஜக அணி. அதனால அந்த இந்து ஒற்றுமை வந்துச்சு. ஜெகன்மோகன் ரெட்டி வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்து போச்சு. இதே தான் ஆந்திராவில் நடந்த இதே விஷயம் தான் வந்து மகாராஷ்டிராவிலேயும் சமீபத்தில் நடந்திருக்கு. தமிழகத்தில் 2026 நடக்கும். அதுக்கு பெரிய உதாரணம் நேற்றைய கோயம்புத்தூர்ல பார்த்த கூட்டம், அந்த எழுச்சி, அந்த மக்களுடைய மனநிலை. தமிழகம் முழுக்க இதுதான் நிலவரத்தில் இருக்கு. இவங்க மனப்பால் குடிச்சிட்டு இருக்கல, நாங்கள் 200, அது ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்றதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தை. நாங்கள் திமுக கூட்டணி பலமா இருக்கு, நாங்கள் 200க்கு மேல வெற்றி. எப்படி ஓட்டு போடாம எப்படி நீங்க வெற்றி பெறுவீங்க? பணத்தை கொடுத்தா எல்லாரும் ஓட்டு போடுறா, பணத்தை கொடுத்தா எல்லாம் விலைக்கு வாங்கிடலாம். ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை விலைக்கு வாங்கினா எல்லாருமே இந்த பக்கம் கொத்தடிமை வேலை பார்ப்பாங்க. எப்படி பார்ப்பாங்க அவங்க? ஒரு லெவல் வரைக்கும் தான் பார்ப்பாங்க எல்லாரும்.